Welcome to Jeni Crime Cuts. May இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாளவாடி, ஈரோடு. அன்னைக்கு காலையில தாளவாடி மலைப்பகுதி பக்கத்துல இருக்கிற ஃபாரஸ்டுக்குள்ள விலங்குகளோட நடமாட்டம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்க சில ஃபாரஸ்ட் ஆபீசர் ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. அந்த டைம்ல அந்த ஆபீசருக்கு குறிப்பிட்ட ஒரு இடத்துல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்திருக்கு. சோ அந்த துர்நாற்றம் எங்க இருந்து வருது, இப்படி துர்நாற்றம் வர என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க அங்க இருக்கிற பல இடத்துல தேடும் போது வனக்காவலரோட கண்ணுல ஒரு சாக்கு மூட்டை தென்பட்டிருக்கு. அந்த சாக்கு மூட்டைக்குள்ள இருந்துதான் பயங்கரமா துர்நாற்றம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அந்த சாக்கு மூட்டைய ஒருவித பயம் கலந்த நடுக்கத்தோட ஓபன் பண்றாங்க. அப்படி ஓபன் பண்ணும்போது உடம்பு ஃபுல்லா சதஞ்ச நிலைமையில துளி கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி ஒரு மனித எலும்பு கூடு இருந்திருக்கு. இப்படி எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி அந்த சாக்கு மூட்டைக்குள்ள இருந்த அந்த சடலம் யாரோடது, போலீஸ் கில்லரை எப்படி கண்டுபிடிச்சாங்க, கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ சாக்கு மூட்டையில இருந்த அந்த சடலத்தை மீட்ட ஃபாரஸ்ட் ஆபீசர் உடனடியா ஹாசனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுக்கறாங்க. தகவல் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே இன்ஸ்பெக்டர் செல்வம் தலைமையிலான போலீஸ் டீம் கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்றாங்க. இப்போ சதஞ்ச நிலைமையில எலும்பு கூட இருந்த அந்த சடலம் ஆனா பெண்ணான்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. சோ அந்த சடலத்தை சென்னையில இருக்கிற மெடிக்கல் லேபுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதோட முடிவுல இறந்து போனது ஒரு ஆண் அப்படின்னு அந்த நபருக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் இறந்து போன அந்த நபர் யாரு, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்திருக்கு. போலீஸ்க்கு இறந்த நபரை கண்டுபிடிக்க கிடைச்ச ஒரே க்ளூ அந்த நபரோட வயசு நாற்பது, அந்த நபர் ஒரு ஆண் அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த டீட்டெயில வச்சுதான் போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ணணும். சோ இறந்த உடல் கிடைச்ச தாளவாடி மலைப்பகுதி உட்பட அந்த பகுதியில இருக்கிற எல்லா சுற்று வட்டாரத்திலையும் விசாரணையை தொடங்குறாங்க. இதே டைம்ல நாற்பது வயசு மதிக்கத்தக்க நபர் மிஸ்ஸிங்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்க அந்த ஏரியால இருக்கிற எல்லா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ண சொல்றாங்க. இந்த முயற்சியோட பலனா கடந்த மே இருபத்தி ஏழாம் தேதி அதே தாளவாடி பகுதியை சேர்ந்த நாற்பது வயசான குமார் அப்படிங்கிற நபர் மிஸ்ஸிங்னு அந்த நபரோட ரிலேட்டிவ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
சோ இறந்து போனது குமாரான்னு தெரிஞ்சுக்க நினைச்ச போலீஸ் டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா அது குமார் தான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ போலீஸோட தலைவலி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்ச அடுத்த சில நிமிஷத்திலேயே கில்லர் யாருன்னு கண்டுபிடிக்கிறது அவங்களோட டென்ஷனை கூட கொஞ்சம் அதிகமாக்கிருக்கு. இந்த டைம்ல இறந்து போன குமாரை பத்தி சில டீடைல்ஸ் கலெக்ட் பண்றதுக்காக அந்த நபர் வசிக்கிற தொட்டாபுரம் கிராமத்துக்கு போய் அவங்களோட ஆரம்ப கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த விசாரணையில குமார் அந்த பகுதியில விவசாய கூலி தொழிலாளியா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இப்போ குமாருக்கு தனிப்பட்ட விதத்துல எதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரிச்ச போலீஸ்க்கு எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இப்படி நாட்கள் கடக்க கடக்க கில்லர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம இருந்த போலீஸ் அவங்களோட நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்கிறாங்க. கில்லரை கண்டுபிடிச்சு இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வருவோமான்னு போலீஸ் யோசிச்சுட்டு இருக்கும் போதே கரெக்டா அதே டைம்ல தலமலை பகுதியில விஏஓ ஆபீசரா இருக்கிற தம்புராஜ் கிட்ட இருந்து ஹாசனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு தகவல் வருது. நீங்க விசாரிச்சுட்டு இருக்கிற குமார் கேஸ் சம்பந்தமான கில்லர் என்கிட்ட சரணடைஞ்சிருக்கான். சோ இங்க வந்து இவனை கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன அடுத்த செகண்டே தலமலை விஏஓ ஆபீஸ்க்கு கிளம்பின போலீஸ் டீம் அங்க இருந்த இருபத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. போலீஸ் கஸ்டடியில இருந்த அந்த நபர் எல்லாரையும் அதிர வைக்கிற மாதிரி போலீஸ் கிட்ட சொன்ன அந்த பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் இதுதான். ஈரோடு தாளவாடி மலைப்பகுதியில இருக்கிற ஒரு குட்டி கிராமம் தான் தொட்டாபுரம். அந்த அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற நபர் தான் இருபத்தி நாலு வயசான நாகமல்லு. இந்த நபரோட அம்மா பேரு முத்துமணி, வயசு நாற்பத்தி மூணு. அப்பா பேரு ராமசாமி. அந்த நபர் மது கடையில வேலை பாக்குறாரு. நாகமல்லுவோட தம்பி சங்கர் கோவில இருக்கிற பிரைவேட் கம்பெனில வேலை பாக்குறாங்க. அன்னன்னைக்கு உழைச்சு சம்பாதிக்கிற நார்மலான ஃபேமிலியை சேர்ந்த இந்த குடும்பம் தொட்டாபுரம் கிராமத்துல இருக்கிற ஒரு தோட்டத்தை பராமரிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தோட்டத்து வீட்லயே ஸ்டே பண்ணிருக்காங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நாகமல்லுவோட அம்மா அதே பகுதியில வாழ்ந்துட்டு வர்ற குமார் அப்படிங்கிற நபரை சந்திச்சிருக்காங்க. ஆரம்பத்துல ஃப்ரெண்ட்ஸா பழகுன இவங்க ரெண்டு பேரும் போக போக தனிமையில சந்திக்கிற அளவுக்கு எல்லை மீறி போயிருக்காங்க. குமார் தன்னோட ஃபேமிலியை சேர்ந்த யாருக்கும் தெரியாம முத்துமணிய சந்திக்கிறது வழக்கம். அதே மாதிரி முத்துமணியும் யாருக்கும் தெரியாம குமார தன்னோட வீட்டுக்கு வர வச்சு க்ளோஸா இருந்திருக்காங்க. இவங்களோட இந்த தகாத உறவை சில வருஷமா யாரும் கண்டுபிடிக்கல. சில வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட தாய் முத்துமணியோட தகாத உறவு நாகமல்லுவுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த நபர் தன்னோட தாய் கிட்ட உனக்கு இது அசிங்கமா இல்லையாமான்னு சொல்லி சண்டை போட்டதுக்கு அப்புறம் குமார பார்த்து இனிமே நீ எங்க வீட்டுக்கு வரக்கூடாது, அதையும் மீறி நீ வந்தீன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, மரியாதையா உன்னை நீ திருத்திக்கோன்னு சொல்லி வார்ன் பண்ணிருக்காங்க.
என்னதான் வார்ன் பண்ணினாலும் கள்ளக்காதல் மயக்கத்துல இருந்த அந்த ரெண்டு பேரும் நாகமல்லு சொன்ன விஷயத்த காதுல வாங்காம மறுபடியும் அவங்களோட தகாத உறவை கண்டினியூ பண்ணிருக்காங்க. சில மாசத்துக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஏழாம் தேதி காலையில வழக்கம் போல நாகமல்லு தோட்டத்து வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. தோட்ட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் சரியா நைட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகி அதே இடத்துலயே உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா நாகமல்லுவோட அம்மா தன்னோட கள்ளக்காதலன் குமார் கூட தகாத உறவுல இருந்திருக்காங்க. இத பார்த்து பயங்கர கோபமான அந்த நபர் தன்னோட அம்மாவை திட்டிட்டு தன்னோட வீட்டுல இருந்த குமார அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடி போதையில இருந்த குமார தன்னோட வீட்லயே கட்டி போட்டுட்டு காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா போதையில இருந்த குமார் தான் என்ன பேசுறோன்னு கூட தெரியாம நாகமல்லுவ கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிருக்காரு. கொஞ்ச நேரம் குமார் பேசுற வார்த்தையை கேட்டுட்டு இருந்த நாகமல்லுவுக்கு கோவம் தலைக்கேறி இருக்கு. தன்னோட தாய் கூட க்ளோஸா இருந்தது மட்டும் இல்லாம தன்னை இப்படி அசிங்கமா திட்டிட்டு இருக்கிற இவனை சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சு அந்த ஒரு நிமிஷம் வந்த உச்சக்கட்ட கோவத்துல தன்னோட வீட்டுல இருந்த சுத்தியல வச்சு குமாரோட தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்காங்க. அடிச்ச ஒரே அடியில ரத்தம் தெரிச்சு அந்த நபர் அதே இடத்துலயே இறந்து போயிட்டாரு. இத பார்த்த முத்துமணி அதிர்ச்சி கலந்த பயத்துல ஒரு ஓரமா உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இப்போ குமார் இறந்து போன சில நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நாகமல்லுவுக்கு தான் ஒரு கொடூரமான கொலைய பண்ணிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. அடுத்ததா என்ன பண்ணலான்னு யோசிச்ச அந்த நபருக்கு தன்னோட ரிலேட்டிவான மாதேவனோட ஞாபகம் வந்திருக்கு. அதாவது தன்னோட பெரியப்பா பையன் மாதேவன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த விஷயத்தை கேட்டு பயங்கரமா ஷாக்கான அந்த நபர் கடைசியில ஹெல்ப் பண்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ நாகமல்லு மற்றும் மாதேவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு பலமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா இவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. குமாரோட உடலை அடர்ந்த வனப்பகுதியில தூக்கி வீசிட்டா அங்க இருக்கிற காட்டு மிருகங்கள் அந்த நபரோட உடலை சாப்பிட்ரும். சோ இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, நாமளும் போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டோம்னு நினைச்சிருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே குமாரோட உடலை ஒரு சாக்கு மூட்டையில இறுக்கமா கட்டி நைட்டோட நைட்டா அடர்ந்த காட்டு பகுதியில வீசிட்டு எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட வீட்டுக்கு போய் அங்க இருந்த ரத்தத்தை கிளீன் பண்ணிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல வேலைக்கு போயிருக்காங்க. ஆனா குமாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் காலையில வேலைக்கு போன அந்த நபர் இன்னும் வர வீட்டுக்கு வரலையேன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ஒரு சில நாட்கள் மட்டும் குமாரை தேடிட்டு அதுக்கப்புறமா இந்த கேஸ்ல எந்த ஒரு ஆர்வமும் காட்டல. இப்படி போலீஸ் இந்த கேஸ்ல ஆர்வம் காட்டாம இருந்தது நாகமல்லுவுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இனிமே போலீஸ் நாம தான் கில்லர்னு கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ரோந்து பணிக்கு போன ஃபாரஸ்ட் ஆபீசர் குமாரோட சடலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்படி குமாரோட பாடியை கண்டுபிடிச்ச அந்த நாள்ல இருந்து போலீஸ் ரொம்பவே தீவிரமா அந்த பகுதி ஃபுல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து பயந்து போன நாகமல்லு நாம தான் கில்லர்னு போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணிருவாங்க. போலீஸ் நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாமளே போலீஸ் கிட்ட சரணடைஞ்சிடலான்னு நினைச்சுதான் ஜூலை அஞ்சாம் தேதி தலைமலை பகுதியில இருக்கிற விஏஓ ஆபீசர் கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க. இந்த கொடூர கொலைய பண்ணுன நாகமல்லு, கொலைய மறைச்ச நாகமல்லுவோட அம்மா மற்றும் பாடியை டிஸ்போஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுன மாதேவன், இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசெண்டா நடந்த இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு தாயோட தகாத நடத்தையால இன்னைக்கு அந்த தாயோட பையன் ஒரு கொடூரமான கொலைக்காரனா மாறி இருக்காங்க. தப்பு பண்ண நினைக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நீங்க பண்ற தப்பால பாதிக்கப்பட போறது உங்களோட குழந்தைங்க தான் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்குள்ள வர்ற கோவம் ஒரு சில நிமிஷத்திலேயே மறைஞ்சு போயிரும். அந்த குறிப்பிட்ட டைம்ல வர்ற கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுனா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம தடுக்கலாம். சோ முடிஞ்ச வர கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிற ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ட்ரை பண்ணுங்க. இந்த கேஸ்ல வர்ற விக்டிம் குமார், கில்லர் நாகமல்லு மற்றும் அந்த நபரோட தாய் முத்துமணி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.